புதிய மகளிர் கட்டணமில்லா பேருந்து சேவையை துவங்கி வைத்து பேருந்தை ஓட்டி சென்ற ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினர் வசந்தம் கார்த்திகேயன். கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுருகத்தில் கள்ளக்குறிச்சியிலிருந்து வீரசோழபுரம், தியாகதுருகம், சிக்காடு, ஸ்ரீதேவி வழியாக அதையூர் செல்லும் புதிய மகளிர் கட்டணமில்லா பேருந்து சேவையை கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ரிஷிவந்தியம் சட்டமன்ற உறுப்பினருமான வசந்தம் கார்த்திகேயன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். அப்பொழுது தியாகதுருகத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் வரை அரசு பேருந்தை ஓட்டி சென்ற சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் மகிழ்ச்சியுடன் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் புவனேஸ்வரி பெருமாள் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதிகளும் போக்குவரத்து கழக அலுவலர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
அன்பு தளபதி, அன்பு தளபதி, தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி, மக்களுக்கு இலவச பேருந்து வழங்கிய தளபதி, இலவச பேருந்து வழங்கிய தளபதி அண்ணன் உதயநிதி, மாவட்டத்தின் விடிவெள்ளி அண்ணன் வசந்தா, இளைஞர்களின் விடிவெள்ளி அண்ணன் வசந்தா, இளைஞர்களின் வழிகாட்டி அண்ணன் வசந்தா.